ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்றைக்கி நம்ம உயிரியல் தாவரவியலில் உயிரி உலகம் இந்த சாப்டர் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம வந்து லைன் பை லைன் ரீட் பண்ணி நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா நம்ம இதையே கண்டினியூ பண்ணலாம். இல்லை அப்படின்னா நான் அந்த பர்டிகுலர் டாப்பிக்கை மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அடுத்த வீடியோவிலேருந்து. ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். உயிரி உலகம் அப்படின்னா உயிரினங்கள் வாழக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லுவோம். உயிரினங்கள்னா யார்? மனிதர்கள், தாவரங்கள், விலங்குகள், பறவைகள், பூச்சிகள், இது எல்லாமே உயிரினங்கள். ஸோ உயிரினங்கள் எங்கே வாழுதோ அதை தான் நம்ம உயிரி உலகம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ உயிரினங்கள்லாம் எங்கே வாழ்ந்துட்டுருக்கு? பூமியில் வாழ்ந்துட்டுருக்கு. அப்போது நம்ம பூமியை உயிரி உலகம் அப்படின்னு சொல்லுவோம். இதுவே ஒருவேளை நம்மளால் வேற ஒரு கோள்கள், வேற பிளானட்ஸ், ஜூபிட்டர், மார்ஸ், சாட்டன் அந்த மாதிரியான பிளானட்ஸில் வாழ முடிஞ்சுது அப்படின்னா நம்ம அதையும் உயிரி உலகம் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஓகேவா? இப்போ நம்ம பூமியில் வாழ்கிறதுனால பூமியை உயிரி உலகம் அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்து அவ்வளோ இந்த பேஜில் இருக்கிற இந்த இது வந்து ரொம்ப முக்கியம் கிடையாது. பட் இருந்தாலும் நான் உங்களுக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட்டு என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூமி உருவாகி நாலு புள்ளி ஆறு பில்லியன் இயர்ஸ் ஆகுது அப்படின்னு இருப்பாங்க. பில்லியன், ஒன் மில்லியன் அப்படின்னா பத்து லட்சம், அதுவே ஒன் பில்லியன் அப்படின்னா நூறு கோடி. சரியா? அப்போ நாலு புள்ளி ஆறு பில்லியன் அப்படின்னா நானூற்றி அறுபது கோடி ஆண்டுகள் ஆகுது. நம்ம பூமி உருவாகி எவ்வளோ வருஷம் ஆகுது? நானூற்றி அறுபது கோடி ஆண்டுகள். சரியா? அதுக்கப்புறம் நம்ம பூமியை வந்து உயிர்கோளம் அப்படின்னு சொல்கிறோம். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூமியில் உயிரினங்கள் மட்டும் இல்லாமல் நிறைய மலைகள், சமவெளிகள், பனியாறுகள் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம பூமியை நம்ம என்ன சொல்கிறோம்? உயிர்கோளம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? அதுதான் இங்கே கொடுத்துருப்பாங்க. அடுத்து வேற என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்ஏ வந்து நீங்கள் எப்பாவது டிஎன்ஏ பற்றி யோசிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. டிஎன்ஏ எதனால ஆயிருக்கு? நிறைய மாலிகூல்ஸ்னால ஆயிருக்கு. Carbon, hydrogen, oxygen, nitrogen, phosphorus இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஸோ இதனால் வந்து ஆயிருக்கிறது தான் டிஎன்ஏ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து வந்து மோரா அப்படிங்கிற சயின்டிஸ்ட், ஓகே, மோரா அப்படிங்கிற சயின்டிஸ்ட்டும் அவரோட கொலீக்ஸும் டூ தௌசண்ட் லெவன் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு ரிசர்ச் பண்ணுவாங்க. அந்த ரிசர்ச்சில் அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூமியில் ஏறத்தாழ எட்டு புள்ளி ஏழு மில்லியன் எட்டு புள்ளி ஏழு மில்லியன் சிற்றினங்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னாங்க. சிற்றினங்கள் அப்படின்னா ஸ்பீஷிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரே இனத்தை சேர்ந்த உயிரினங்கள் தங்களுக்குள்ள இனப்பெருக்கம் செஞ்சு வளர்றது தான் சிற்றினங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே இனம் அப்படின்னா இப்போ மனிதர்கள் எல்லாத்தையும் பார்த்தோம்னா ஒரே மாதிரி இருப்பாங்க. மனிதர்கள் எல்லாருக்கும் கை, கால், நகம், முகம், மூக்கு, கண்ணு அப்படின்னு சொல்லி ஒரே மாதிரி இருக்கு இல்லையா? அதே மாதிரி ஏதாவது விலங்கு, இப்போ கேட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா விதமான பூனைகளும் ஒரே மாதிரி தான் இருக்கும். கண்ணு, காது, மூக்கு எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுதான் சிற்றினங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அவ்வளோதான், இதில் அவ்வளோதான் கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம மெயின் டாபிக் போகலாம்.
உயிரினங்களின் பொது பண்புகள். பொது பண்புகள்னா என்ன? எல்லாருக்கும் இருக்கிற காமன் கேரக்டரிஸ்டிக்ஸ். ஓகே, உயிரினங்களின் பொது பண்புகள்னா உயிரினங்களோட காமன் கேரக்டரிஸ்டிக்ஸ். பண்புகள் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஹியூமன் பீயிங்ஸில் ஒரு சிலர் ரொம்ப அதிகமாக கோவப்படுவாங்க, ஒரு சிலர் ரொம்ப எமோஷ்னல் டைப்பாக இருப்பாங்க. இதெல்லாம் அவங்களுக்குன்னு இருக்கிற ஒரு பண்புகள். பொது பண்புகள் அப்படின்னா எல்லாருக்குமே காமனாக இருக்கக்கூடிய பண்புகள், அதை தான் நம்ம பொது பண்புகள் அப்படின்னு சொல்லுவோம். உயிரினங்கள் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் வருவாங்க, மனிதர்கள், தாவரங்கள், விலங்குகள் அப்படின்னு சொல்லி உயிருள்ள எல்லா பொருட்களும் வருவாங்க. அப்போது உயிரினங்களோட பொது பண்புகள் என்னென்ன அப்படின்னா நம்ம நிறைய இங்கே கொடுத்துருப்பாங்க. வளர்ச்சி, ஊட்டமுறை, நகர்வு, வளர்ச்சிதை மாற்றம், இனப்பெருக்கம், சுவாசித்தல், உறுத்துணர்வு, கழிவு நீக்கம். இந்த எட்டு பண்புகளும் உயிரினங்களோட பொது பண்புகள். ஓகே, எல்லா உயிரினங்களும் வளரும், எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு ஊட்டமுறை இருக்கும், நகர்வு இருக்கும், எல்லா உயிரினங்களும் உயிருள்ள பொருட்களும் இனப்பெருக்கம் பண்ணும். ஸோ இதெல்லாமே ஒரு உயிரினத்தோட பொது பண்புகள், காமன் கேரக்டரிஸ்டிக்ஸ். ஓகேவா? இது ஒவ்வொன்றா இதில் வந்து ஒரு சில டாபிக் மட்டும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பண்புகள் மட்டும் அவங்க கொடுத்துருக்காங்க. அதை நம்ம இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம். வளர்ச்சி. வளர்ச்சி அனைத்து உயிரினங்களில் நடைபெறக்கூடிய ஒரு அகம் சார்ந்த பண்பாகும். உயிரினங்களில் வளர்ச்சி இன்சைட் the பாடி நடக்கும். ஓகேவா? பாடிக்குள்ளார தான் வளர்ச்சி நடக்கும் அப்படின்றாங்க. இந்நிகழ்வின் போது செல்களின் எண்ணிக்கையும் பொருண்மையும் அதிகரிக்கின்றன. உயிரினங்களில் வளர்ச்சி நடக்கும்போது செல்களோட எண்ணிக்கை அதிகரிக்கும், பொருண்மையும் அதிகரிக்கும். பொருண்மை அப்படின்னா பாடி வெயிட். ஓகே, வளர்ச்சி நடக்கும்போது என்னென்ன நடக்குது? செல்களோட எண்ணிக்கை அதிகரிக்குது, பாடியோட வெயிட்டும் அதிகரிக்குது. செல்களோட எண்ணிக்கை எப்படி அதிகரிக்கும் அப்படின்னா செல் பிரிதல் நடந்து நிறைய புது செல்கள் ஃபார்ம் ஆகி அப்படிதான் செல்களோட எண்ணிக்கை அதிகமாகும். ஒரு செல் பல செல் உயிரினங்கள் அனைத்துமே செல் பிரிதல் மூலம் வளர்ச்சி அடைகின்றன. ஒரு செல் உயிரினங்கள் பல செல் உயிரினங்கள் ரெண்டுமே செல் பிரிதல் மூலமாக தான் வளர்ச்சி அடையுது அப்படின்றாங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, செல் பிரிதல் நடந்து நிறைய செல்கள் ஃபார்ம் ஆகும் அப்படின்னு சொல்லி. இப்படி நிறைய செல்கள் ஃபார்ம் ஆகுறது நம்ம என்ன சொல்கிறோம்? வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். ஒரு செல் உயிரினங்கள் அப்படின்னா ஒரே ஒரு செல்லால் ஆயிருக்கிற உயிரினங்கள். பல செல் உயிரினங்கள் அப்படின்னா பல்வேறு வகையான செல்களால் ஆயிருக்கிற உயிரினங்கள். நம்ம எல்லாருக்குமே தெரியும் உயிரினங்கள் செல்களால் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி. தெரியலை அப்படின்னா இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, எல்லா வகையான உயிரினங்களும் செல்களால் தான் ஆயிருக்கு. ஓகே, உயிருள்ள பொருட்கள் எல்லாமே செல்களால் தான் உருவாயிருக்கு. இதில் ஒரு செல் அப்படின்னா ஒரே ஒரு செல் இருக்கக்கூடிய உயிரினங்கள். அதாவது அந்த உயிரினத்தில் ஒரே ஒரு செல் தான் இருக்கும். அந்த செல் தான் எல்லா விதமான ஃபங்க்ஷன்ஸும் பண்ணும். இனப்பெருக்கம், வளர்ச்சி அப்படின்னு சொல்லி எல்லா விதமான ஃபங்க்ஷன்ஸையும் அந்த ஒரு செல் மட்டும்தான் பண்ணும். இதுவே பல செல் உயிரினங்கள் அப்படின்னா இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வெயிட்.
பல செல் உயிரினங்கள் அப்படின்னா நிறைய செல்கள், இந்த மாதிரி நிறைய செல்கள் சேர்ந்து, இது செல்கள், ஓகேவா? இது செல்கள். இந்த மாதிரி நிறைய செல்கள் சேர்ந்து உங்களுக்கு டிஷ்யூ திசுக்களாக மாறும். இந்த மாதிரி திசுக்களாக மாறும். இது திசுக்கள், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. திசுக்கள். இந்த திசுக்கள் வந்து நிறைய உறுப்புகளாக மாறும். ஓகே, இது வந்து உறுப்புகள். ஓகே, பல செல் உயிரினங்கள்லாம் என்னது? நிறைய செல்கள் ஒன்றா சேர்ந்து திசுக்களாக உருவாகி இந்த திசுக்கள் ஒன்றா சேர்ந்து உறுப்புகளாக உருவாகும். ஓகேவா? பல செல் உயிரினங்களில் இந்த உறுப்புகள் தான் எல்லா விதமான ஃபங்க்ஷன்ஸும் பண்ணும். நம்ம என்ன சொன்னோம்? ஒரு செல் உயிரினங்களில் அந்த ஒரே ஒரு செல் தான் எல்லா விதமான ஃபங்க்ஷன்ஸையும் பண்ணும். ஆனால் இந்த பல செல் உயிரினங்களில் உறுப்புகளாக உருவாகுது இல்லையா, அந்த உறுப்புகள் தான் ஒவ்வொரு வேலையை பண்ணும். இப்போ நம்மளோட ஹியூமன் பாடி எடுத்துட்டோம்னா ஹார்ட், நம்ம ஹார்ட் வந்து என்ன செய்யுது? இதயம் பிளட்டை பம்ப் பண்ணுற ஒர்க்கை பண்ணுது. கரெக்டாக பிளட்டை வந்து பம்ப் பண்ணுது. அடுத்து லங்ஸ், நுரையீரல் இருக்குல்ல, நுரையீரல் என்ன பண்ணுது? வாயு பரிமாற்றம். ஸோ இந்த மாதிரி வாயு பரிமாற்றம், ரெஸ்பிரேட்டரி ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ரெஸ்பிரேட்டரி ஃபங்க்ஷனை பண்ணுது. ஸோ இந்த மாதிரி பல செல் உயிரினங்களில் செல்கள், நிறைய செல்கள் ஒன்றா சேர்ந்து திசுக்களாக உருவாகி அந்த திசுக்கள் உறுப்புகளாக மாறும். இந்த உறுப்புகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலையை செய்யும். சரியாப்பா? இப்போ புரிஞ்சுதா ஒரு செல் உயிரினங்கள்னா என்ன, பல செல் உயிரினங்கள்னா என்னன்னு சொல்லி? ஒரு செல் உயிரினங்களுக்கு எடுத்துக்காட்டு பக்கத்தில் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஸோ that உங்களுக்கு எப்போவுமே மறக்காது. இந்த மாதிரி புரிஞ்சு படிக்கும்போது மறக்கவே செய்யாது. ஒரு செல் உயிரினங்கள் உயிரினங்களுக்கு எக்ஸாம்பிள் பாக்டீரியா, அமீபா அந்த மாதிரி. ஓகே, பாக்டீரியா, அமீபா இந்த மாதிரி சொல்லலாம். பல செல் உயிரினங்கள் வந்து மனிதர்கள், விலங்குகள், தாவரங்கள் இந்த மாதிரி. தாவரங்கள், விலங்குகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேவா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஓகே, அடுத்தது என்ன? ம் இந்த பாருங்க, தாவரங்களில் வளர்ச்சி வரம்பற்றும் வாழ்நாள் முழுவதும் நடைபெறுகிறது. இதில் நம்ம பலசெல் உயிரினங்களில் பார்த்தோம் தாவரங்கள் அப்படின்னு சொல்லி. இந்த தாவரங்களில் வளர்ச்சி அப்படிங்கிறது வரம்பற்று, அதாவது அதுக்கு எல்லையே இல்லை, வளர்ந்துட்டே இருக்கும், வாழ்நாள் முழுவதும் நடைபெறுகிறது. அது சாகிற வரைக்குமே வளர்ச்சி நடக்கும் அப்படின்றாங்க. தாவரங்களில் மட்டும் இந்த வளர்ச்சி, செல்களோட எண்ணிக்கை அதிகமாகிறது, செல் பிரிதல், இது எல்லாமே அதோட லைஃப் லாங் நடக்கும். ஓகேவா? அது சாகுற வரைக்குமே வளர்ச்சி நடக்கும். விலங்குகளில் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே வரம்புடைய வளர்ச்சி நடைபெறுகிறது. ஆனால் விலங்குகளில், விலங்குகள் அப்படின்னு சொன்னால் அனிமல்ஸ் மட்டும் இல்லை, ஹியூமன் பீயிங்கையும் சேர்த்து தான். விலங்குகளில் இந்த வளர்ச்சி ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் தான் நடக்குது. சரியா? அதுதான் இங்கே சொல்லியிருப்பாங்க. இருப்பினும் உயிரினங்களின் உடலில் காயம் ஏற்படும் சமயத்தில் பழுதடைந்த திசுக்களை சரி செய்ய வளர்ச்சி நடைபெறுகிறது. அதாவது இந்த செல் டிவிஷன் வெயிட் அதாவது இந்த செல் டிவிஷன் இருக்குல்ல, இந்த வளர்ச்சி செல் டிவிஷன் நடந்து செல் பிரிதல் நடந்து தான் நம்ம வளர்ச்சி நடக்கும். இந்த செல் பிரிதல் அப்படிங்கிறது நம்மளுக்கு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் நடக்கும் விலங்குகளில். ஆனால் ஒரு சில திசுக்களில் இறந்த செல்களை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காகவும் நம்மளுக்கு இந்த செல் டிவிஷன் செல் பிரிதல் நடக்கும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே விழுந்த உடனே இந்த சொல்லியிருக்காங்க இல்லையா, காயம் ஏற்படும் சமயத்தில் அப்படின்னு சொல்லி, கீழே விழுந்த உடனே நம்மளுக்கு காயம் ஏற்படும். ஸோ இந்த காயம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாள்லையோ இல்லை ஒரு வாரத்துலேயோ சரியாகும். எப்படி சரியாகுது அப்படின்னா, அடிப்பட்ட உடனே அந்த இடத்துல இருக்கிற செல்கள் இறந்துரும். அந்த இறந்த செல்களை வந்து நீக்கிட்டு புது செல்களை அங்கே உருவாக்குறதுக்கு அங்கே இந்த செல் பிரிதல் நடந்து புது புது செல்கள் ஃபார்ம் ஆகும். ஓகேவா? அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. இருப்பினும் உயிரினங்களின் உடலில் காயம் ஏற்படும் சமயத்தில் பழுதடைந்த திசுக்களை சரி செய்ய வளர்ச்சி நடைபெறுகிறது. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உயிரற்ற பொருட்களின் வளர்ச்சி வெளியார்ந்ததாகும். உயிரற்ற பொருட்கள் எப்படி வளரும் அப்படின்னு கேட்கலாம். அதாவது இந்த உயிரற்ற பொருட்கள் அப்படிங்கிறது கல், மண், மணல் மேடுகள், மலைகள் இதெல்லாம் சொல்லுவோம். இதுவும் வளருது. வளர்ச்சி அப்படின்னா என்ன? வெயிட் இன்க்ரீஸ் ஆகுறது அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போது நம்ம பார்த்துருப்போம், ஒரு சின்ன கல் இருக்கும், கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அது கொஞ்சம் பெரிய கல்லாக மாறும், அதுக்கப்புறம் அது பாறையாகவே மாறி இருக்கும். எப்படி? காத்தடிக்கும் போது அதில் மணல் நிறைய படிஞ்சு அப்படியே அதோட வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறத நம்ம வந்து சொல்லியிருக்கோம் வளர்ச்சி அப்படின்னு சொல்லி. அப்போது உயிரற்ற பொருட்களுமே வளரும்ல. ஆனால் அந்த உயிரற்ற பொருட்களுக்கு வளர்ச்சி வந்து வெளியார்ந்தது, அவுட் சைட் த பாடி நடக்கும், வெளியே தான் நடக்கும். மேலே மேலே படிஞ்சு அதோட சைஸ் அதோட வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. சரியா? எடுத்துக்காட்டாக மலைகள், கற்பாறைகள், மணற்குன்றுகள் ஆகியவற்றில் புறப்பரப்பில் தான் மேலே வந்து சிறு சிறு துகள்கள் தொடர்ந்து படிந்து வருவதால் வளர்ச்சி ஏற்படுகிறது. ஓகேவா? ஓகே. உயிருள்ள செல்களுக்குள்ளாக புதிய புரோட்டோபிளாசம் அதிக அளவில் சேர்க்கப்படுவதால் வளர்ச்சி ஏற்படுகிறது. நம்ம உயிருள்ள பொருட்கள்ல, உயிரினங்கள்ல வந்து செல்களுக்குள்ள புரோட்டோபிளாசம் புரோட்டோபிளாசம் நம்ம தனியாக படிப்போம். அந்த செல் பிரிதல் அந்த சாப்டர்ல வந்து நம்ம தெளிவாக படிப்போம். அது அதிகமாகிறதுனால வளர்ச்சி ஏற்படுது அப்படின்றாங்க. எனவே உயிரினங்களின் வளர்ச்சி உள்ளார்ந்ததாக உள்ளார்ந்த செயலாகிறது. ஒரு செல் உயிரிகளான பாக்டீரியங்கள் மற்றும் அமீபா, இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்க, ஒரு செல் உயிரினங்களான பாக்டீரியங்கள் மற்றும் அமீபாவில் செல் பகுப்பு நடைபெறுவதால் வளர்ச்சி ஏற்படுவதோடு மட்டுமின்றி உயிரினத் தொகையும் அதிகரிக்கின்றது. இந்த ஒரு செல் உயிரினங்கள் இருக்குல்ல, நான் இன்னொரு விஷயமும் சொல்கிறேன்.
நம்ம பல செல் உயிரினங்கள், பெரிய பெரிய இந்த அனிமல்ஸ், ஹியூமன் பீயிங்ஸ், பிளான்ட்ஸ், இதில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு க்ரோத் நடக்கும்போது ரீப்ரொடக்ஷன் நடக்காது. வளர்ச்சி நடந்துட்டு இருக்கும்போது இனப்பெருக்கம் நடக்காது. சரியா? இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம சின்ன பிள்ளையா பிறந்தோடனே கொஞ்சம் வளர்ந்துட்டு பியூபர்ட்டி அட்டன் பண்ணுவோம். வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ரீப்ரொடியூஸ் பண்ணுவோம். கரெக்டாக? ஆனால் இந்த மாதிரி ஒரு செல் உயிரினங்கள்லாம் இருக்கும்ல, இந்த பாக்டீரியா, அமீபா, இதில் எல்லாமே வந்துட்டு வளர்ச்சியோட சேர்த்து இனப்பெருக்கமும் நடக்கும். அதோட இனப்பெருக்கம் எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா செல்களோட எண்ணிக்கை தான் அதிகமாகும், வேற ஒன்றும் இல்லை. செல் பகுப்பு அப்படிங்கிறது இந்த செல் டிவிஷன் தான். செல் டிவிஷன் நடந்து நிறைய செல்கள் ஃபார்ம் ஆகுறது. ஓகேவா? அதை வேற ஒரு வேர்டில் கொடுத்துருக்காங்க. செல் பகுப்பு அப்படின்னாலும் நிறைய வந்து உருவாகிறது. ஓகேவா? இந்த ரெண்டுமே ஒரே சமயத்தில் நடக்கும். ஆனால் நம்ம இந்த ஹியூமன் பீயிங்ஸ், அனிமல்ஸ், பிளான்ட்ஸ் இந்த மாதிரியான பல செல் உயிரினங்களில் க்ரோத்தும் ரீப்ரொடக்ஷனும், வளர்ச்சியும் இனப்பெருக்கமும் ஒரே சமயத்தில் நடக்காது. நம்ம வளர்ந்து ஒரு வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன பண்ணுவோம், ரீப்ரொடியூஸ், இனப்பெருக்கம் பண்ணுவோம். சரியா? இதை புரிஞ்சுக்கோங்க. நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ that படிக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சும்மா லைன் பை லைன் படிச்சுட்டு போகிறது வந்து ஒரு நல்ல பழக்கமே கிடையாது. நம்ம எப்போவுமே கான்செப்டை நல்லா டீப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் ஜஸ்ட் நீங்கள் ரீட் பண்ணிட்டு போனாலே போதும், படிக்கணுங்கிற அவசியமே இருக்காது. சரியா? இங்கு வளர்ச்சியும் இனப்பெருக்கமும் பரஸ்பரம் உள்ளடக்கிய செயல்பாடாக விளங்குகிறது. எஸ், ஒரு செல் உயிரினங்கள்ல ரெண்டுமே ஒரே நேரத்தில் நடக்கிறதுனால நம்ம வந்து என்ன சொல்றோம், பரஸ்பரம் உள்ளடக்கிய செயல்பாடுகளாக விளங்குகின்றன. ஓகேவா? வளர்ச்சி இப்போ தெளிவாக புரிஞ்சுச்சா? அடுத்தது செல் அமைப்பு. அனைத்து உயிரினங்களும் செல்களால் ஆனவை. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லா உயிரினங்களும் வந்து செல்களால் தான் ஆயிருக்கு. சரியா? செல்களின் அடிப்படையில் உயிரினங்கள் தொன்மையுட்கரு அல்லது தொல்லுட்கரு உயிரிகள், உண்மையுட்கரு அல்லது மெய்யுட்கரு உயிரிகள் என இரண்டு வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. இந்த செல்களோட அடிப்படையில் நம்ம உயிரினங்களை ரெண்டு வகைகளாக பிரிச்சிருக்கோம். ஒன்று தொல்லுட்கரு உயிரிகள், இன்னொன்று மெய்யுட்கரு உயிரிகள். இப்போ பாருங்க, அதாவது தொல்லுட்கரு உயிரிகள் அப்படின்னா வெயிட், தொல்லுட்கரு உயிரிகள், உட்கரு உயிரிகள், தொல்லுட்கரு உயிரிகள் அப்படின்னா ப்ரோகேரியாட் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ப்ரோகேரியாட், ஓகேவா? ப்ரோகேரியாட், ப்ரோகேரியாட். சரியா? அதே வந்து மெய்யுட்கரு உயிரிகள் அப்படின்னா மெய்யுட்கரு உயிரிகள் அப்படின்னா இதை யூகேரியாட் அப்படின்னு சொல்லுவோம்.
யூகேரியாட். சரியா? இதில் எந்த உயிரினங்களும் நம்ம தொல்லுட்கரு உயிரிகள் அப்படின்னு சொல்லுவோம்னா, இந்த செல்களுக்குள்ள உட்கரு, மைட்டோகாண்ட்ரியா, எண்டோபிளாச வலை இந்த மாதிரி சவ்வினால் சூழப்பட்ட உறுப்புகள், நுண்ணுறுப்புகள் இல்லாத உயிரிகளை நம்ம தொல்லுட்கரு உயிரிகள் இல்லைன்னா ப்ரோகேரியாட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கேரியாட் அப்படின்னா உட்கரு, ப்ரோ அப்படின்னா முன், அதாவது உட்கருக்கு முன்னால இருக்கிற அமைப்பு. சரியா? அதுதான் வந்து ப்ரோகேரியாட். அப்படி இருக்கிற அமைப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சவ்வினால் சூழப்பட்ட அமைப்பு இல்லாத அமைப்பு. சரியா? அதுவே மெய்யுட்கரு உயிரிகள் அப்படின்னா யூகேரியாட். You அப்படின்னா உண்மை, உண்மையான உட்கரு, எண்டோபிளாச வலை, மைட்டோகாண்ட்ரியங்கள் இந்த மாதிரி சவ்வினால் சூழப்பட்ட எல்லா நுண்ணுறுப்புகளுமே இருக்கும். அதுதான் மெய்யுட்கரு உயிரிகள். ஓகே, இப்போ பாருங்க, தொல்லுட்கரு உயிரிகள் ஒரு செல் அமைப்புடையவை. இவற்றுள் சவ்வினால் சூழப்பட்ட உட்கரு, மைட்டோகாண்ட்ரியங்கள், எண்டோபிளாச வலை, கோல்கை உறுப்புகள் போன்ற சவ்வினால் சூழப்பட்ட பல நுண்ணுறுப்புகளும் காணப்படுவதில்லை. எடுத்துக்காட்டு பாக்டீரியங்கள், நீலப்பசும்பாசிகள். அப்போ இந்த தொல்லுட்கரு உயிரிகள் இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு செல் அமைப்புடையவை. ஓகேவா? ஒரு செல் அமைப்புடையவை. எக்ஸாம்பிள் என்ன சொல்றாங்க? பாக்டீரியா அண்ட் நீல பசும்பாசிகள். ஓகேவா? பாக்டீரியா, நீல பசும் பாசிகள், பசும் பாசிகள். இந்த நீல பசும் பாசிகளை நம்ம இங்கிலீஷில் வந்து ப்ளூ கிரீன் ஆல்கேன்னு சொல்லுவோம். கேள்விப்பட்டிருப்பீங்க, ப்ளூ கிரீன் ஆல்கே. ஓகேவா? அதாவது இந்த சயனோபாக்டீரியா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் நீலப்பசும் பாசிகள். ஒருவேளை நீலப்பசும் பாசிகள்னு கொடுக்காம சயனோபாக்டீரியான்னு கொடுத்திருந்தாலும் அந்த ஆப்ஷன் கரெக்டு தான். ஓகே, இப்போ பாருங்க, மெய்யுட்கரு உயிரிகள் ஒரு செல் அமீபா அல்லது பல செல் ஊடோகோனியம் அமைப்புடையவை. இவற்றுள் நன்கு வரையறுக்கப்பட்ட உட்கருவும் சவினால் சூழப்பட்ட செல் நுண்ணுறுப்புகளும் காணப்படுகின்றன. அப்போ மெய்யுட்கரு உயிரிகளையும் ரெண்டு ரெண்டு வகை இருக்கு, ஒரு செல் பல செல் அப்படின்னு சொல்லி. ஓகேவா? ஒரு செல் வந்து அமீபா, எக்ஸாம்பிள் வந்து அமீபா. பல செல்லுக்கு எக்ஸாம்பிள் ஊடோகோனியம், ஊடோகோனியம். ஓகேவா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தொல்லுட்கரு உயிரிகள் வந்து ஒரு செல் அமைப்புடையவை. பாக்டீரியா, நீலப்பசும் பாசிகள், இல்லைன்னா சயனோ பாக்டீரியா. பக்கத்தில் எழுதி வச்சுக்கோங்க, cyano bacteria, cyano bacteria, cyano bacteria.
மெய்யுட்கரு உயிரிகள் வந்து ஒரு செல் பல செல் ரெண்டு அமைப்புகளும் இருக்குது. அதில் ஒரு செல்லுக்கு வந்து அமீபா, பல செல் வந்து ஊடோகோனியம். ஓகே, அவ்வளோதான். ஸோ எல்லா உயிரினங்களும் செல்களால் தான் ஆயிருக்கு. அது ரெண்டு வகையாக பிரித்து ப்ரோகேரியாட், யூகேரியாட்னு பிரிச்சிருக்கோம். ப்ரோகேரியாட் வந்து ஒரு செல் அமைப்புடையவை, பாக்டீரியா, நீலப்பசும் பாசிகள். யூகேரியாட் ஒரு செல் பல செல் ரெண்டு அமைப்புகளும் இருக்குது. ஒரு செல்லுக்கு அமீபா, பல செல்லுக்கு ஊடோகோனியம். ப்ரோகேரியாட்னா சவினால் சொல்லப்பட்ட உறுப்புகள் இருக்காது, யூகேரியாட்னா சவினால் சொல்லப்பட்ட உறுப்புகள் இருக்கும். இந்த மாதிரி வேறுபடுத்தி காட்டுக அப்படின்னு கூட கொஸ்டின்ல கேட்கலாம். அதுக்கு இந்த பாயிண்ட்ஸ்லாம் எழுதுனீங்க அப்படின்னா மார்க் போட்டுருவாங்க. ஓகேவா? அதே மாதிரி நீட் எக்ஸாம் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு தொல்லுட்கரு உயிரிகள்னு கொடுக்காம ப்ரோகேரியாட் தான் கொடுப்பாங்க. ஸோ எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது இனப்பெருக்கம். இனப்பெருக்கம் உயிரினங்களின் அடிப்படை பண்புகளில் ஒன்றாகும். ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் எல்லா விதமான உயிரினங்களுமே இனப்பெருக்கம் பண்ணும் அப்படின்னு சொல்லி. இனப்பெருக்கம்னு ஒன்று நடந்தால் தான் நம்ம அடுத்த சந்ததிகளை உருவாக்க முடியும். நெக்ஸ்ட் ஜென்ரேஷனை உருவாக்கணும் அப்படின்னா இனப்பெருக்கம் கண்டிப்பாக நடக்கணும். இதன் மூலம் உயிரினங்கள் அனைத்தும் தங்களை ஒத்த சந்ததிகளை உருவாக்குகின்றன. ஸோ இனப்பெருக்கம் பண்ணுறது மூலமாக நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய சேய்களை நம்மளால் உருவாக்க முடியும். இது பாலிலா இனப்பெருக்கம், பாலினப்பெருக்கம் என இரண்டு வகைப்படும். பாலிலா இனப்பெருக்கத்தின் மூலம் சில அல்லது பல பண்புகளில் பெற்றோரை ஒத்த சந்ததிகள் தோற்றுவிக்கப்படுகின்றன. ஆனால் பாலினப்பெருக்கம் மறுகூட்டிணைவு வாயிலாக வேறுபாடுகளை சந்ததிகளில் கொண்டு வருகிறது. அதாவது இந்த இனப்பெருக்கத்தை நம்ம பாலிலா இனப்பெருக்கம், பாலினப்பெருக்கம் அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிச்சிருப்போம். நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பாலிலா பாலிலா இனப்பெருக்கம், பாலிலா இனப்பெருக்கம், இன்னொன்று பாலினப்பெருக்கம். சரியா? பாலினப்பெருக்கம். ஸோ பாலிலா இனப்பெருக்கம், பாலினப்பெருக்கம் அப்படின்னா பாலினப்பெருக்கத்தில் வந்து ரெண்டு கேமிட்ஸ் வந்து ஃபியூஸ் ஆகும். அதாவது இரண்டு கேமிட்கள் இணையும், இரண்டு கேமிட்கள் இணையும். அதாவது ஃபீமேல் கேமிட்ஸ் மேல் கேமிட்ஸ் வந்து ஃபியூஸ் ஆகும். ஓகேவா? பாலினப்பெருக்கத்தில் ஒரு ஃபீமேல் கிட்டேருந்து வர்ற கேமிட்டும் மேல் கிட்டேருந்து வர்ற கேமிட்டும் வந்து இணையும். சரியா? அதுதான் பாலினப்பெருக்கம். ஆனால் பாலிலா இனப்பெருக்கத்தில் இந்த மாதிரி கேமிட்கள் வந்து இணையாது. சரியா? கேமிட்கள் இணைவதில்லை, கேமிட்கள் இணைவதில்லை, கேமிட்கள் இணைவதில்லை. பாலினப்பெருக்கம்னா என்ன? ரெண்டு கேமிட்கள் வந்து இணைகிறது. பாலிலா இனப்பெருக்கம் அப்படின்னா கேமிட்கள் வந்து இணையாது. அதே மாதிரி இந்த பாலின பெருக்கத்துக்கு வந்து இரண்டு பெற்றோர்களும் தேவைப்படுவாங்க.
இரண்டு பெற்றோர். ஏன் இரண்டு பெற்றோர்கள்? நம்மளுக்கு வந்து ரெண்டு கேமிட்ஸ் வேணும்ல, ஃபீமேல் கிட்டேருந்து வர்ற ஃபீமேல் கேமிட்ஸும் மேல் பர்சன் கிட்டேருந்து வர்ற மேல் கேமிட்ஸும் வேணும். ஸோ அதனால இங்கே ரெண்டு பெற்றோர்களும் தேவைப்படுவாங்க. ஆனால் பாலிலா இனப்பெருக்கத்தில் தான் கேமிட் வந்து இணையிறது இல்லைல்ல, அதனால ஒரே ஒரு பெற்றோர் மட்டுமே போதும். சரியா? ஒரே ஒரு பெற்றோர், ஒரே ஒரு பெற்றோர். இப்போ இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க பாருங்க, பாலிலா இனப்பெருக்கத்தின் மூலம் சில அல்லது பல பண்புகளில் பெற்றோரை ஒத்த சந்ததிகள் தோற்றுவிக்கப்படுகின்றன. அதாவது பாலிலா இனப்பெருக்கத்துல அவங்களுக்கு கேமிட் வந்து ஃபியூஸ் ஆகுறது இல்லை, இதனால அவங்கள போலவே இருக்கக்கூடிய சேய்கள் வந்து உருவாகுறாங்க. பாலிலா இனப்பெருக்கத்துல அவங்கள மாதிரியே இருக்கக்கூடிய சேய்கள் வந்து உருவாகுறாங்க. ஆனா பாலினப்பெருக்கத்துல வந்து ரெண்டு கேமிட்ஸ் ஃபியூஸ் ஆகுறதுனால மறுகூட்டிணைவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? மறுகூட்டிணைவு அப்படின்னா ரீகாம்பினேஷன். நீங்க டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல படிப்பீங்க அதை பத்தி, டிஎன்ஏ பத்தி படிக்கும்போது அந்த மறுகூட்டிணைவு ரீகாம்பினேஷன் பத்தி படிப்பீங்க. ஸோ ரீகாம்பினேஷன் நடக்கிறதுனால அவங்களோட சேகல்ல வந்து சில சேஞ்சஸ் வந்துடும், பண்புகளில் சில சேஞ்சஸை கொண்டு வந்துடும். சரியா? ஸோ பாலின பெருக்கத்தில் சந்ததிகள் அவங்களோட ஜென்ரேஷன் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வரும்போது சில சேஞ்சஸ் வந்துடும். ஆனால் பாலின இனப்பெருக்கத்தில் கேமிட்ஸ் ஃபியூஸ் ஆகிறது இல்லை, மறுகூட்டிணைவு நடக்கிறது இல்லை, அதனால அவங்கள போலவே இருக்கக்கூடிய சந்ததிகள் உருவாகும். சரியா? அவ்வளோதான். இப்போ பாருங்க சொல்லியிருக்காங்க பாருங்க, உயிரினங்களில் பாலிலா இனப்பெருக்கமானது கொனிடியங்கள், ஆஸ்பெர்ஜில்லஸ். கொனிடியங்கள் அப்படின்னா இந்த பென் ஆஸ்பெர்ஜில்லஸ், அதுக்கப்புறம் இங்கே பெனிசிலியம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த ரெண்டுமே வந்துட்டு ஃபங்கை, அதாவது பூஞ்சைகள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதோட ஒரு வகைகள் தான். இதில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைஃபா அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி இருக்கும். அதில் கொனிடியோ ஃபோர்கள் வந்து ஃபார்ம் ஆகி அது மூலமாக அடுத்தடுத்த ஆஸ்பெர்ஜில்லஸ் அதுக்கப்புறம் பெனிசிலியம்லாம் ஃபார்ம் ஆகும். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த மாதிரி நிறைய ஃபார்ம் ஆகும். ஓகேவா? இதுதான் இதில் வந்து இனப்பெருக்கம். அடுத்தது மொட்டு விடுதல். மொட்டு விடுதல் அப்படின்னா இந்த இருக்குல்ல ஈஸ்ட், இது வந்து ஈஸ்ட். ஓகே, எக்ஸாம்பிள் பாருங்க, மொட்டு விடுதலுக்கு வந்து ஹைட்ரா ஈஸ்ட், இது வந்து ஈஸ்ட். இது வந்து இது நார்மலாக இருக்கும்போது இதுவே ரீப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்னா இங்கே பாருங்க, இதில் இருக்கிற உட்கரு இருக்குல்ல, இது ரெண்டாக பிரிஞ்சிருக்கும். பிரிஞ்சு இந்த மாதிரி ரெண்டு பார்ட்ஸாக மாறிடும். இனப்பெருக்கம் நடந்துருச்சு அப்படின்னா இந்த பார்ட்ஸ் இருக்குல்ல, இது வந்து தனியாக பிரிஞ்சு போய் இது ஒரு ஈஸ்டாக வளரும். சரியா? இதுதான் இதில் இனப்பெருக்கம், இதுதான் மொட்டு விடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது துண்டாதல். துண்டாதல் வந்து இங்கே ஸ்பைரோகைரா, இந்த இருக்குல்ல இதுதான் ஸ்பைரோகைரா. இது வந்து ரெண்டு துண்டா இருக்கா, துண்டாயிருச்சு. துண்டான பகுதிகள் வந்து இன்னொரு ஸ்பைரோகைராவா வந்து டெவலப் ஆகும். பாருங்க, இங்க இருக்கிற மாதிரியே இங்கேயும் இருக்கா. ஓகே, இதுதான் துண்டாதல். புரோட்டோனிமா மாஸ்கள். மீளுருவாக்கம் பிளனேரியா. மீளுருவாக்கம் அப்படின்னா அதாவது துண்டான பகுதிகள், இப்போ வந்துட்டு ஏதாவது ஒரு உயிரினம் இருக்கா, அதோட பகுதிகள் வந்து துண்டாயிடுச்சு அப்படின்னா அந்த துண்டான பகுதிகள்ல இருந்து இன்னொரு ஆர்கானிசம் வந்து டெவலப் ஆகும். அதுதான் வந்துட்டு மீளுருவாக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, மீளுருவாக்கம் பிளனேரியா இதுதான். இது வந்து பிளனேரியா, இது வந்து துண்டாயிருச்சு, மூணு துண்டுகள் ஆயிடுச்சு. சரியா?
இந்த மூணு துண்டுகள் ஆனது வந்துட்டு இந்த துண்டான இந்த ஒரு பகுதி இருக்குல்ல, இந்த துண்டான ஒரு பகுதியிலேருந்து ஒரு பிளனேரியா வந்துருச்சு, இன்னொரு பகுதியிலேருந்து இன்னொரு பிளனேரியா, இன்னொரு பகுதியிலேருந்து இன்னொரு பிளனேரியா, அந்த மாதிரி எவ்வளோ துண்டாக இருக்கோ அவ்வளோ ஆர்கானிசம் வந்து டெவலப் ஆகுது. இது வந்து எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பிளனேரியா. ஓகேவா? ஆகியவற்றின் மூலம் நடைபெறுகிறது. வேலைக்கார தேனீக்கள் மற்றும் கோவேறு கழுதைகளில் மலட்டுத்தன்மையின் காரணமாக இனப்பெருக்கம் நடைபெறுவதில்லை. இந்த வேலைக்கார தேனீக்கள் ஒர்க்கர் பீஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஒர்க்கர் பீஸ், அதுக்கப்புறம் கோவேறு கழுதைகள், இந்த ரெண்டு ஆர்கானிசம்லேயும் வந்துட்டு ரீப்ரொடியூஸ் நடக்கிறதில்ல, இது மலட்டுத்தன்மையோடு இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் சில ஹியூமன் கப்பிள்ஸ்னாலையும் வந்துட்டு குழந்தை பெற்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் நம்ம மலட்டுத்தன்மை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அவங்களால ரீப்ரொடியூஸ் பண்ண முடியாது. ஓகேவா? இதுதான் இனப்பெருக்கம். இனப்பெருக்கம் நல்லா புரிஞ்சுதா?